பேசுறேன் என்ன வேணும் என்ன வேணாம் உங்க வீட்டில் பாத்திர பண்டை ஏதாவது காணாமா கொண்டாட்டியா காணாமா சந்தோஷப்பட வேண்டியது தானையா அதை கண்டுபிடிச்சு ஏயா உங்க குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ற வையா போனேன் உங்க வீட்டுல என்ன புருஷன காணாமா ஹ எம் எல்ஏவ காணாமா எம் காணாம போனா நாங்க கண்டுபிடிக்க முடியாதிய அஞ்சு வருஷம் கழிச்சு உங்க தொகுதிக்கு வருவாரு அப்ப கண்டுபிடிச்சிக்கோங்க முன்னால் எம்எல்ஏ வ காணாமா அவங்கதான் காணாம போவாங்கன்னு ஏற்கனவே தெரியுமே வெளிய போனேன் எம் எல் ஏவ மந்திரிய காணா தலைவியை காணாம்னு ஏங்கிட்ட கேட்டுகிட்டு இருக்காங்க ஹலோ எஸ் யாரு பேசுறீங்க

சும்மா நிறுத்தி டிவியில நீ சுவாசிக்கிற மாதிரி புரியாமலே பேசிக்கிட்டு இருக்கியே இந்த நாட்டுல எவண்டி கடன் வாங்கல அவ்வளவு இந்தியாவே கடன் வாங்குது இந்தியா கடன் வாங்கினா திருப்பி கொடுக்குது நீ கொடுக்கற சரி அதை விடு பெருசா வெள்ளப்பூட துப்பறியும் நிறுவனம்னு வச்சிருக்கிற நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுத்து ஆறு மாசம் ஆச்சு நினைச்சு பாத்தியா இருடி ஒரு பெரிய பாத்தியா மாற்றட்டும் அவனை அமிக்கி அவ்வளவு கடனை செட்டில் பண்ணிடுறேன் அதுக்கப்புறம் பாரு இந்த ஆல்ரவுண்ட் ஆறு பேக் பேக்ரவுண்ட மார்னிங் குட் மார்னிங் குட் இவனுக்கு எது காணாம போயிருக்கும் மூளையா தான் இருக்கும் எப்படி சொல்ற கரெக்ட் வரட்டும் எது காணாம போச்சுன்னு கண்டுபிடிப்போம் சின்னதா இருக்கு துணி பத்தலையா எலி கடிச்சிருக்கும் இதுக்கு என்ன தொப்பி போட்டு இருக்குது உலகத்துக்கே தொப்பி போட்ட முதல் நான் தான் ஐசி

இல்ல கொட இல்ல கொஞ்ச கொஞ்சமா வருது அது ஏ நினைக்கிறேன் அதை தூக்கி போட்டுட்டு நேரேடியாவே குடிங்க இதுக்கு தான் நாலஞ்சு கேட்டது அவரமான ஆளு தான் ஆ வா யூ தி வா யூ வந்து கண்ணே முன்னாடில ஊத்துனீங்கண்ணா கொடுங்க Thank you அப்பா புட்க்கா ஒரு மேட்டர் பத்தி பேசலாம்னு தெரியும் என்ன கனா போச்சுன்னு சொல்லுங்க உடனே கண்டுபிடிச்சு கொடுக்குறோம் நீங்க நினைக்கிறது தப்பு அது இல்ல பாப்பா நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா கவறே ஏபடாதீங்க எதுவா இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொடுத்துறோம் நீங்க ரெண்டு பேருமே நினைக்கிறது தப்பு உங்க கிட்ட தான் சிஐடி வேலை கத்துக்கலாம் நான் வந்திருக்கேன்ன்றா துப்பாக்கி இருக்க எதுக்கு உன்னை சொல்றதுக்கு தான் ஹஹ என்னறியா மூஞ்சிய பாரு இந்த மூஞ்சிக்கு சிஐடியா சேறே விழுந்த தேங்காய் மாதிரி இருந்திட்ட சிஐடியா சிஐடி யாம் நான் சிஏடி ஆகுறதா என்னுடைய கெபாசிட்டி என்ன பப்ளிசிட்டி என்ன பர்சனல் செல்ல ஏறியா யா நீ ஏ மாதிரி இருக்க நீ சிஏடியா பழைய வெளிய நீ ஆள பாத்தி எட போற நாம் யார் தெரியுமா மம்டி மில்லியனே انا கோட்டி சுரன் மம்டி மில்லியனரா கோட்டி மல்டி மில்லியனரா நான் எவ்வளவு பணம் எத்தனை வந்திருக்கேன்னு தெரியுமா கொஞ்சமாவது அறிவு இருக்கா வீடு வேடி வந்த மகாலட்சுமி வேண்டாம் விரட்டிய இவன் மகாலட்சுமியா இருக்கா நம்ம நிறைய கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா வீட்டு வாடகை மளிகை சாமான் நம்ம வீட்டு மின்சாரம் இந்த சம்சாரம் சொல்றத கொஞ்சம் கேள சம்சாரம் அது மின்சாரம் சரி இவன் சிஐடி பணம் கொடுக்கறான் வா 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 கேளு கேளு பாஸ் மேட் உங்க மாதிரி புத்திசாலி நாங்க பார்த்ததே இல்லேன்னு பேசிக்கிட்டு இருக்கோம் நல்லா பாத்துங்க நல்லா பாத்துங்க என்னங்க பாப்பா சிஐடி ஆகணும்னா நிறைய செலவு எவ்வளவு பணம் செலவுனாலும் பரவாயில்லை நான் ஜெம்ஸ் பாண்ட் ஆகணும் பணம் கொண்டு வந்திருக்கீங்களா நான் எக்கச்சக்கமா கொண்டு வந்திருக்கேன் இங்க இருக்கு அங்க இருக்கு இங்க இருக்கு இங்க மட்டும் தான் இல்ல தம்பி

இதுக்கெல்லாம் மொத்தம் எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லு பத்தாயிரத்தி நாலு ரூபாய் பத்தாயிரத்தி நாலா நாலு ரூபாய் ரூபாய் நீ குடிச்ச கலருக்கு இதுக்கு மீட்டர் போட்டீங்க அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் யாருமே இந்த வித்திய கத்தியா குடுக்கல நான் தான் முத முதல்ல உனக்கு கத்து குடுக்கறேன் சொல்லுங்க சொல்லுங்க பத்தாவது மாடியில இருந்து பல்ட்டி அடிக்கணும் இதுக்கு ஆயிரம் ரூபாய் பீஸ் ஐநூறு ரூபாய் வச்சுங்க அப்ப அஞ்சாவது மாடியில இருந்து குதி பரவாயில்ல வெண்டு கையில

லாபம் ஏன்ட்டு கொடுங்க ஏன்ட்டு கொடுங்க என்ன ரெண்டு ரூபா எனக்கு பத்து பதினஞ்சு நாள் சிகரெட் பார்க்க விடுறதுக்கு ஏதாவது புக்ஸ் இருக்கா ஒண்ணு அந்த பத்து நாள் சார் இத படிக்க ஒரு வருஷம் இருக்கு பரவாயில்ல பாட்டு புஸ்தம் எல்லாம் நாங்க விக்கிறது இல்ல என்ன பிளாட் சார் ரொம்ப சின்னதா இல்ல கொஞ்சம் பெருசா கொடுங்க போய் முயற்சி பண்ணணும் சிகரெட்டை நிறுத்த சின்ன சின்ன வழிவு ஒரு கேடி

படிக்க விட்டு இறங்குங்க தூங்கிட போறீங்க மிஸ்டர் வினோத் நம்பவே முடியல கண்ணு பாக்குது காது கேக்குது மூக்கு வழியா மூச்சு வருது இமைகள் ரெண்டும் படபடக்குது இருதயம் துடி துடிக்குது நாடி சரியா இருக்குது பாடி சரியா இருக்குது நோய் இல்ல நொடி இல்ல செரிக்கிற வயறு எந்த பொண்ணும் விரும்புற வயசு இதுக்கு மேலேயும் ஒரு நோய் இருக்குதுன்னா அது நிச்சயமா வெளிநாட்டு நோயா தான் இருக்கு முன்னாடி சார் தொண்டையா நல்லா தானே இருக்குது ஐயோ உங்களுக்கு சார் எனக்கு எவன் சொன்னது மாதிரி சும்மா கணீர்னு இருக்குது நீங்க கச்சேரி கூட பண்ணலாம் வெரி வாய்ஸ் என்ன செஞ்சாலும் ரொம்ப கழிச்சு டாக்டர் நோ ப்ராப்ளம் நீங்க தான் கொஞ்சம் அனுசரிச்சு போனோம் ஒரு நாலு நாள் தனியா சரியா போயிடும்

ஐ மீன் வயறு அதனால நான் சொல்றதை நீங்க சாப்பாட்டுல சேர்த்துக்கங்க கீழானெலி பாவானெலி சிறுகீரை பெருங்கீரை கண்டங்கத்திரி காட்டுக்கரண ஓரில தாமரை கும்ப குப்பமேனி சுக்கு மிளகு திப்பிலி இதையெல்லாம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் வராது உடம்பு சும்மா கலகல கலகலன்னு இருக்கும் இது என்ன ஆஸ்பத்திரியா இல்ல கொத்து வளர்ச்சா நீங்க ஏன் கொத்தவால் சாப்பிடிக்கு போனோம் வீட்டு வாசல்லையே கிடைக்குமே அது இல்ல டாக்டர் இதெல்லாம் இவர சேர்த்துக்கிட்டு தான் இருக்காரு அப்ப கூட சரியாக்கல அப்படியா இப்படி செய்யுங்களே ஊட்டி கொடைக்கானல் சிம்லா டார்ஜிலிங் தேக்கடி சுருளி ஏற்காடு ஆற்காடு ஏலகிரி நீலகிரி ஆனமலை பரிங்கமலை இப்படி பல குழுமையான இடங்களுக்கு போய் அங்க இயற்கையோட ஒன்றி இரண்டரை கலந்துட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும் கொஞ்சம் எடுத்து விடுறீங்களா

Doctor. Take one. Oh, thank you. Come on. <coughs> Come on, <Vanessa. coughs>